இறைவன் நாடினால் உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. உங்கள் பேர் என்ன?
ராமலிங்கம்.
வயசு என்ன?
அறுபது.
அறுபது. எப்போ அறுபது? இப்போ தான் அறுபதா இல்லை பத்து வருஷத்துக்கு முன்னாடி அறுபதா?
முப்பத்தி அறுபது.
இப்போ தான் அறுபது.
அக்கிம் செட்டு தான் நாடு.
ஓ அப்படியா? அறுபது வயசில் எப்படி இன்னும் இளமையாக இருக்கீங்க?
நான் எங்கே இழந்து இருக்கேன்? நரசு போய் தான் இருக்கேன்.
ஆ, வயசானாலும் உங்கள்கிட்ட அந்த படையப்பா டைலாக்ல சொல்கிற மாதிரி தான் இளமையா.
அந்த டைலாக் போகக்கூடாது இல்லை, வயசு வயசுங்கிற தோற்றத்துக்கு வரவே கூடாது.
ஆ ஆ
நம்மளை இளமையில இருக்கோம்னு தான் நினைக்கணும்.
ஆ
உழைத்து சம்பாதிப்பது நம்ம வகுத்த கலவரத்துக்கு ஏதோ பத்து ரூபா மிச்சம் பண்ணுறதுக்கு தான் முடியும்.
ஆ.
பிஸ்னஸ் என்பது வாழ்க்கையில உயரத்திலையும் கொண்டு போய் விட்டுரும், தாழ்த்தியும் போடும். பிஸ்னஸ்ங்கிறது கண்டுபிடிக்க முடியாத ஒரு நவீன கருவி.
ஓ,
ஒழுக்கமா.
வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவங்களை சொல்லுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு இந்த அறுபது வருஷ காலத்தில் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை வயசில் கலைஞ்சிருக்கான்.
ஆமாம்,
பாக்கி இருக்கிற அந்த நாற்பத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சு?
எனக்கா நல்லது யாருக்கு நினைக்கணும் யாருக்கு நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கு.
சரி.
நல்லது யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாதுன்னு ஒன்று கற்றுக் கொடுத்துருக்கு.
ஆ
எல்லாமே எல்லாருமே நல்லவங்கன்னு நினச்சிடக்கூடாது, எல்லாருமே தீயவர்கள்னு நினச்சிடக்கூடாது.
ஆ ஆ
நல்லவரை பழகும் போதே பிறர் சொல்லுவாங்க, ஐயா இந்த இவங்க இப்படித்தேன் நீ பார்த்து நடந்துக்கன்னு அசவு மரவார்த்தை சொல்லுவாங்க.
ஆ
அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டா நல்லா இருந்துருவீங்க.
ஆ.
புரியாம நடந்தா அவன் வாழ்க்கை முடிச்சு விட்டுருவாங்க.
ஓ,
அவன் வாழ்க்கைய முடிச்சு விட்டுருவாங்க.
முடிச்சு விட்ருவாங்க.
அதை தெரிஞ்சு வாழ்க்கையில நடந்துக்கணும். காசு பணம் இருக்குங்கிறத யார் பேச்சையும் கேட்காம நம்ம
பணம் இருக்குன்னு முத முத முதல்ல சொல்லுங்கள்.
பணம் இருக்குன்னு யார் பேச்சையும் மதிக்காம நம்ம ஆடணும்னா தரைக்கு கீழே போயிடுவோம்.
ஆ,
என்னைக்கு ஒன்று சொன்ன மாதிரி இருந்தா
நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தொழில் பார்த்துருக்கீங்க?
நானா சொல்ல முடியாதே, சொல்றதுக்கு வே அளவே இல்லையே.
ஆ,
எட்டு வயசுல டீ இது எட்டு வயசுல
இது வண்டி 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 சவுண்டு வண்டி சவுண்டு வண்டி போய் கேட்டேன் சொல்லுங்கள். இது வண்டி வண்டி சவுண்ட் போய் கேட்டேன்.
எட்டு வயசு
வெயிட், நான் சொல்லுங்கன்னு சொல்லாமல் சொல்லுங்கள்.
எட்டு வயசுல ஐஸு
இல்லைங்க, முதல்ல சொல்லுங்கள். ஆ, இப்போ சொல்லுங்கள்.
எட்டு வயசுல ஐஸு ஒம்பது வயசுல பண்ருட்டி விற்க, அந் அந்த ஒம்பது வயசுலேயே ஆரஞ்சு பழங்க விற்க, பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார இஞ்சி பரப்ப மிட்டாய் இதுங்க விற்க.
சரி. ஆ ஆ
அதுக்கு பிற்பாடு நம்ம ராவுத்தம்மாரோட சேர்ந்து சந்தை வியாபாரத்துக்கு போவேன்.
ஆ ஆ.
சந்தை வியாபாரத்துக்கு போய் கொடைக்கானல் கைடு ஆரம்பிச்சேன். கொடைக்கானல் கைடு
இல்லைங்க, சவுண்டு கேட்கல, பஸ் போய் கேட்டேன்.
கொடைக்கானல் கைடு கொடைக்கானல் கைடு.
சொல்லுங்கள். கொடைக்கானல் கைடு.
ம்.
ஆ
அதுக்கு அடுத்து ஜம் ஜம் டீ ஸ்டால் மூஞ்சிக்கல்ல.
ஆ
அதுக்கு அடுத்தால ஒர்க் ஷாப்பு.
உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மறக்க முடியாத உங்களுக்கு ஞாபகங்கள் என்ன? சந்தோஷமான ஞாபகங்கள் என்ன? இல்லை இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு இந்த மாதிரி கஷ்டமே வரக்கூடாது, இந்த சந்தோஷம் மட்டும் தான் வேணும்னு நினைக்கக்கூடிய சந்தோஷம் என்ன இருக்குது? என்ன துக்கம் என்ன இருக்குது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்டது, பட்டுக்கிட்டு இருக்கிறது என்ன நினைக்கிறீங்க?
நான் எதுவுமே நினைக்கல. இப்போ இறைவன் நல்ல வழியாக இருக்க வரைக்கும் உணவும் துணியும் கொடுத்து நம்மளை கூப்பிட்டு போனால் நல்லது.
ஆ.
அதுதான் அதைத்தான் நினைக்கணும். நீ அறுபது வயசு.